Hi friends, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா உருளைக்கிழங்கு குருமா, பூரி குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் ஜீரகம், ஒரு 2 பட்டை போட்டுக்கோங்க, 2 இலை போட்டுக்கோங்க, கசகசா போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்ச உடனே 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கேற்ப காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு பல் பூண்டு நல்லா இது பண்ணி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வணக்கிக்கணும். ஒரு நான் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். 3 பேர்னால நான் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்கள் எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக வதக்கணும். நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கலர் மாறணும். இந்த நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இது கூட நான் தக்காளி அதிகமாக போடக்கூடாது, ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேங்க. தக்காளி அதிகமாக போட்டிங்கன்னா புளிப்பாக தெரியும். நான் மீடியம் சைஸில் ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வந்துச்சு. இந்த தக்காளி வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளே கொஞ்சோண்டு உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா சீக்கிரம் வதங்கிருங்க. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நான் ஒரு 4 உருளைக்கிழங்கு பட்டாணி வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேங்க. இப்போ அதை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணிக்கோங்க வேக வச்சு. இப்போ நல்லா கிண்டிக்கலாம். இப்போ நல்லா இதாகிடுச்சுங்க. இப்போ பொடி ஆட் பண்ணிக்கலாம். வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் கொஞ்சம், பிரியாணி மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இப்போ எல்லாம் போட்டு நல்லா கிளறிக்கலாங்க. நான் உப்பு அப்போவே போட்டேங்க. தக்காளி வதக்கையில் உப்பு போட்டாச்சு. நீங்கள் உப்பு போடலைன்னா போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். வதக்கும்போது கொஞ்சம் போட்டேன், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டு எல்லா பொடியும் ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி நல்லா இது பண்ணி விட்டுக்கணும். நல்லா வேகணும்.
நல்லா வெந்துடணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாங்க. நல்லா வெந்ததுக்கு நல்லா வேகணுங்க. இப்போ மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நல்லா வெந்து நல்லா குருமா ஸ்டேஜுக்கு நல்லா இதாகிடுச்சுங்க. இதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சாலும் இதுவும் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் அரைச்சி ஊற்றிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம ஹோட்டலில் மாதிரி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். தேங்காய் இல்லாட்டி பொட்டுக்கடலை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் வச்சு சாப்பிட்லாம், அந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு. பூரி மாவு பிணைஞ்சாச்சுங்க. பூரிக்கு மாவு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் சோடா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிணைஞ்சு இது பண்ணிக்கிங்க. நல்லா பிணைஞ்சிட்டு பூரிக்கு போட்டுட்டுக்குங்க. இப்போ பூரி எப்படி இருக்குதுன்னு குருமா சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.